அபூர்வ இரட்டை நந்தி. தலையெழுத்தையே மாற்றும் கீழக்கொருக்கை பிரம்மஞான புரீஸ்வரர் திருக்கோவில். கும்பகோணம் அருகே அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய அற்புதமான தலம் பற்றி தெரியுமா? இதோ அந்த ஆலயத்தின் சிறப்புகள். அமைவிடம் கீழக்கொருக்கை, பட்டீஸ்வரம் அருகில், தஞ்சாவூர் மாவட்டம். ஆலயத்தின் தனி சிறப்புகள். அவிட்டம் நட்சத்திர தலம். பிரம்மதேவருக்கு அவிட்ட நட்சத்திர அன்று ஞானம் கிடைத்த தலம் இது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திரத்தன்று அல்லது ஆவணி அவிட்டத்தன்று இங்கு வந்து அடிப்பிரதட்சணம் செய்து வழிபட்டால் தலையெழுத்தே மாறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அபூர்வ இரட்டை நந்தி. இங்கு சிவனுக்கும் அம்மனுக்கும் எதிரே உள்ள இரண்டு நந்திகளும் ஒரே மண்டபத்தில் அமைந்திருப்பது மிகவும் அபூர்வமான காட்சியாகும். கோரக்க சித்தர் வரலாறு. தவறுதலாக ஒரு பெண்ணின் ஆடை பட்டதற்காக தன் கைகளையே வெட்டி கொண்ட கோரக்க சித்தர் இத்தல இறைவனை வணங்கி மீண்டும் கைகளை பெற்றார். கொக்கை கையற்ற நிலை இதுவே மருவி கொருக்கை ஆனது. வேண்டுதலும் நேர்த்திக்கடனும். கல்வி செல்வம். குழந்தைகளின் கல்வி அறிவு வளரவும், ஞாபக சக்தி பெருகவும், மன உளைச்சல் நீங்கவும் இங்கு பிரார்த்தனை செய்வது சிறப்பு. விசேஷ வழிபாடு. முந்திரி பருப்பு மற்றும் நிலக்கடலையை மாலையாக கட்டி இங்குள்ள இரட்டை நந்திக்கு அணிவித்தால் நினைத்த காரியம் அப்படியே கைகூடும். திருமண தடை நீங்கவும் குடும்ப ஒற்றுமை பெருகவும் பக்தர்கள் திரளாக வந்து வழிபடுகின்றனர். கோயில் விவரங்கள். மூலவர் பிரம்மஞான புரீஸ்வரர் சுயம்புலிங்கம், அம்மன் புஷ்பவல்லி தாயார், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. தரிசன நேரம் காலை பதினொன்று மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. குறிப்பு: கும்பகோணத்திலிருந்து பட்டீஸ்வரம் செல்லும் வழியில் இக்கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன்பெற உதவுங்கள். நன்றி, வணக்கம்.